நாளை தேய்பிறை பஞ்சமி, பதினேழு மே இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. தன்னை நம்பும் பக்தர்களுக்கு துளிகூட தீவினை அண்டாமல் காக்கும் வெற்றி தேவதை வாராகி அம்மன் ஆவாள். சப்த கன்னிமார்கள் ஏழு பேரில் ஐந்தாவது கன்னிதான் வாராகி அம்மன். அம்மன் சக்திகளிலே சாந்த சொரூபமும் உண்டு, உக்ர சொரூபமும் உண்டு. பக்தர்கள் பூஜை செய்யும் போது சாந்த கோலம் கொண்ட புன்சிரிப்போடு திகழ்கிறாள் இந்த அன்னை. பஞ்சமி திதி இருக்கும் நாளில் இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை அன்னை வராகியை நமது வீட்டில் இருக்கும் பூஜையறையில் மந்திர ஜபத்தால் வழிபடலாம். பூஜையறை இல்லாதவர்கள் வீட்டில் கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி அமர்ந்து ஜபிக்கலாம். அன்னை வராகிக்கு பிடித்தமான நிறம் பச்சை. பச்சை நிற துண்டின் மீது அமர்ந்து இலுப்பை எண்ணெய் தீபம் ஏற்றி கிழக்கு நோக்கி ஏற்றினால் வடக்கு நோக்கி அமர்ந்து கொள்ள வேண்டும். வடக்கு நோக்கி ஏற்றினால் கிழக்கு நோக்கி அமர்ந்து கொள்ள வேண்டும். வேறு திசைகளில் ஏற்றினால் ஜபத்துக்குரிய பலன் நம்மை வந்து சேராது. ஐந்து பஞ்சமி அல்லது ஐந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் தேங்காய் மூடியில் நெய் விளக்கு ஏற்றி வாராகியை வழிபட கோரிய பலன் கிட்டுவது உறுதி. ஸ்ரீ வாராகி அம்மன் துதி. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. தியான சுலோகம். முசலம் கரவாளம்ச கேடகம் தத்தீஹலம் கனரர் சதுர்பிர் வாராகி தியேயாகா லக்னச்சவி. மந்திரம். ஓம் வாம் வாராகி நம. ஓம் ரூம் சாம் வாராகி கன்யகாயை நம. காயத்ரி மந்திரம். ஓம் சியாமளாயை வித்மஹே ஹல ஹஸ்தாயை தீமஹி தன்னோ வாராகி பிரசோதயாத். இந்த துதிகளை பாராயணம் செய்து வந்தால் அன்னையின் அருள் கிட்டும்.